அனைத்தானும் ஆன்ற பெருமிதம். வாரந்தோறும் நடைபெறுகின்ற உலக திருக்குறள் தகவல் மையத்தில் பொழிவுக்கு வந்திருக்கின்ற அனைத்து தமிழ் சான்றோர்களையும் வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைய கூட்டத்திற்கு முன்னிலையில் இருக்கின்ற தமிழ் மாமணி ஐயா பால் வளநரசு ஐயா அவர்களை வணங்கி மகிழ்கின்றேன். சிறப்பான இறைவேண்டல் பாடிய அருமை சகோதரி திருக்குறள் பிரபா அவர்களை வணங்கி மகிழ்கின்றேன். சிறப்பான வரவேற்புரையாற்றிய முனைவர் பேராசிரியர் பிரம்மசக்தி அம்மா அவர்களை வணங்கி மகிழ்கின்றேன். இங்கே நன்றி உரையாற்ற இருக்கின்ற ஐயா முனைவர் திருக்குறள் முருகன் ஐயா அவர்களை வணங்கி மகிழ்கின்றேன். மீண்டும் ஒரு முறை வந்திருக்கின்ற அனைவரையும் வணங்கி மகிழ்வதிலே நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய சிறப்புரையாற்றுவதற்காக வந்திருக்கின்ற அருமை சகோதரர் சக்தி வேலாயுதம் அவர்கள் அவர்கள் மிக சிறந்த ஒரு எழுத்தாளர். அதுபோக அவர்கள் ஒரு துளி அறம் என்ற ஒரு அற்புதமான நூலை வெளியிட்டிருக்கிறார். மிக அவர்கள் கிட்டத்தட்ட எட்டு நூல்கள் எழுதி வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்கள் பெற்ற விருதுகள் இருபது விருதுகள் வாங்கியிருக்கிறார். இப்படிப்பட்ட அருமை சகோதரர் வங்கியில் பணியாற்றினாலும் தமிழின் மீது உள்ள ஒரு பற்று காரணமாக பல்வேறு இலக்கிய அமைப்புகளிலே பேசக்கூடிய வல்லமை படைத்தவர். நான் அவர்கள் சென்ற இடங்களெல்லாம் சென்று பார்த்திருக்கிறேன். அவருடைய கருத்துரை மிக சிறப்பாக வழங்கக்கூடியவர். அவர்களை நான் உங்கள் எல்லோரும் சார்பாக மீண்டும் மீண்டும் வணங்கி மகிழ்கிறேன். இன்று அடுத்த கூட்டமானது திருநெல்வேலி தனித்தமிழ் இலக்கிய கழகத்தின் சார்பாக பேராசிரியர் முனைவர் இளங்கோவனுடைய நூறாயிரம் புள்ளிகள் இன்று முதல் கூட்டம் ஆரம்பமாகிறது. இந்த கூட்டத்தை முதலாவதாக நம்முடைய பேராசிரியர் முதுமுனைவர் பா வளநரசு ஐயா அவர்கள் அவர்கள் வந்து பேராசிரியர் முனைவர் இளங்கோவன் எழுதிய அவருடைய தொடரும் தொல்காப்பிய மரபு என்ற நூலை அவர்கள் ஆய்வுரையாக இன்று வழங்க இருக்கிறார்கள். அவர்களையும் நான் வணங்கி மகிழ்கிறேன். இப்பொழுது முறையாக நம்முடைய முதல் கூட்ட பொழிவு அருமை சகோதரர் சக்தி வேலாயுதம் அவர்கள் பேச இருக்கின்றார்கள். அவர்கள் இன்று பேச இருக்கின்ற குறளானது புகழ் என்ற அதிகாரம், இருபத்தி நாலாவது அதிகாரமாகிய புகழில் இருநூத்தி முப்பத்தி ஆறாவது ஆறாவது குறள்.
தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்று அற்புதமான குறளை அவர்களே தேர்ந்தெடுத்து அவரிடம் சொல்ல, நீங்களே பேசுங்க, உங்களுக்கு பிடித்த குறளை எடுத்து பேசுங்கன்னு சொல்லி அவரிடம் கேட்ட மாத்திரத்திலே ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னாலே ஐயாட்ட நான் ஒப்புதல் வாங்கிட்டேன். ஏன்னா இல்லாட்ட வேற கூட்டம் அது இதுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அதுக்காக மூன்று மாதத்துக்கு முன்னாலே அவர்கிட்ட ஒப்புதல் வாங்கி அந்த ஒப்புதல் நாள் கூட கொடுத்து, ஏன்னா கூட்டம் நடத்துறது அவ்வளவு ஒரு கடினமான காரியம். அதை பார்த்து இருந்து அதை இது பண்ணாதான் தெரியும். அதனால ஐயாவை நான் மீண்டும் மீண்டும் வணங்கி, அவர்கள் பல்வேறு பணிகளுக்கு இடையே இன்று வந்திருக்கிறார்கள். நம்முடைய பேரை அங்கே பதிவு செய்து விட்டோமே என்ற காரணத்திற்காக அவர்களை நான் மீண்டும் மீண்டும் வணங்கி மகிழ்கிறேன். அதற்கு முன்னால் என்னுடைய அன்பு சகோதரர் முகிலை ராசபாண்டியன் அவர்கள் திருக்குறள் தெளிவுரை மிக அற்புதமான உரை, அதை மட்டும் சொல்லிவிட்டார். அம்மா அவர்கள் மூன்று உரையாசிரியர் பெருமக்களுடைய உரையை சொல்லிவிட்டார். ஆகவே ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல நான் ஒரு குறளை மட்டும் சொல்லி என்னுடைய தலைமுறையை நிறைவு செய்கிறேன். தோன்றின் புகழோடு தோன்றுக அத்திலார் தோன்றலின் தோன்றாமை என்று. ஒரு செயலை செய்வதற்கு தொடங்கினால் அந்த செயலில் தொடர்ந்து ஈடுபட்டு புகழ் பெற வேண்டும். அவ்வாறு தொடர்ந்து செயல்பட இயலாது என்றால், மிக அற்புதமாக சொல்றார், அவ்வாறு தொடர்ந்து செயல்பட இயலாது என்றால் அந்த செயலில் இறங்காமல் இருப்பது மிகவும் நல்லது, நன்மை தருவதாகும் என்று அற்புதமான உரையை தந்திருக்கின்றார்கள் ஐயா என்னுடைய அருமை சகோதரர் முகிலை ராசபாண்டியன் அவர்கள். அவர்கள் பேராசிரியர் அவர்கள். மிக அற்புதமான ஒரு கிட்டத்தட்ட எண்பது நூற்றாண்டை எழுதிய பேராசிரியர் முகிலை ராசபாண்டியன் ஐயா அவர்கள். அவர்களை நினைந்து பாராட்டி இப்பொழுது அருமை சகோதரர் சக்திவேல பாவலர் சக்திவேலாயுதம் அவர்களை பேசுமாறு உங்கள் எல்லோரும் சார்பாக பணிவன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
யாதின் பாலும் பேதமற நின்றுயிருக்கு உயிராகி அன்பருக்கே பேரானந்த கொதிலமோ தூற்றுதம்பி குணங்கொடி ஒன்று அறத்தன்மை கொடுத்து காட்டும் தீதில் பராபரமான சித்தானந்த பேழையை சிந்தை செய்து எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி உலக திருக்குறள் தகவல் மையத்தின் சார்பில் இந்த கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கும் ஐயா வை ராமசாமி அவர்களை வணங்கியும், தனித்தமிழ் இயக்கத்தை சிறப்போடும் சீரோடும் நெல்லையில் காத்துக் கொண்டிருக்கும் முதுமுனைவர் ஐயா வளனரசு அவர்களை வணங்கியும், அறிவில் சிறந்த சான்றோர் அனைவரையும் வணங்கியும், இந்த சபைக்கு வணக்கம் சொல்லியும், அன்னை என்னை முத்தமிட்டால் அன்பு வேண்டி, தங்கை என்னை முத்தமிட்டால் பாசம் வேண்டி, பெண் ஒருத்தி முத்தமிட்டால் காதல் வேண்டி, தமிழே உன்னை முத்தமிடுகிறேன் என் நாவில் தவழ வேண்டி, தமிழுக்கு என் வணக்கம் சொல்லியும், புகழ்.
தோன்றி புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றிய தோன்றாமை நன்று என்ற குறட்பாவின் இருபத்தி நான்காவது அதிகாரத்திலிருந்து புகழ் என்ற சொல்லுக்கான விளக்கத்தை இணையத்தில் தேடினேன். முதலில் புகழ் என்றால் தமிழில் கௌரவம் என்றும் பெயர் என்றும் ஒரு சிலர் புகழுக்கு புகழென்றே பொருள் என்றும் சொல்கின்றனர். ஒருவரின் நல்ல செயல்கள் அல்லது சாதனைகள் மூலம் கிடைக்கும் அங்கீகாரம் அல்லது கீர்த்தி போன்றவற்றையும் புகழ் குறிக்கிறது. மேலும் இது ஒருவரின் நற்பெயரை குறிக்கவும் பயன்படுத்தப்படுகிறது. புகழுக்கு ஆங்கிலத்தில் சில சொற்களை பார்த்தேன். Fame, reputation, glory, prize. இந்த நான்கிலும் எனக்கு பிரைஸ் என்ற அந்த ஆங்கில சொல்லின் விளக்கம் மிகவும் பிடித்ததாக இருந்தது. The expression of approval or admiration என்ற சொற்றொடர் எனக்கு மிகவும் பிடித்ததாக அமைந்தது. ஒருவரின் சிறப்பான சாதனைகள் பலரால் அறியப்பட்டால் அல்லது பேசப்பட்டால் அது புகழுடையவராக கருதப்படுகிறார். புகழில் பல விதங்கள் உண்டு. புகழில் பலவிதம் உண்டு. சிலருடைய புகழ் எப்படி இருக்கும் என்று பார்த்தால் மின்னலை போன்று இருக்கும். சிலருடைய புகழ் எப்படி இருக்கும் என்று பார்த்தால் மின்னலை போன்று இருக்கும். சிலருடைய புகழ் எப்படி இருக்கும் என்றால் நீள் புகழாக இருக்கும். அத்தகைய புகழ் மின்னலை போன்ற புகழ் எப்படி இருக்கும் என்று பார்த்தால் அத்தகைய புகழ் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் சில காலம் மட்டுமே தோன்றி பின்னர் விரைவில் மறைந்துவிடும். சிலருடைய புகழ் கதிரவனை போல் நிலம், காலம் போன்றவற்றின் எல்லைகளை கொண்டிருக்கும். அதுதான் நீள்புகழ். அத்தகைய புகழ் நீடிப்பதும் நீள்வதும் எல்லாம் எதனாலே என்று சிந்தித்து பார்த்தால் ஒன்றே ஒன்றுதான், நம் செயலாலே. தீதும் நன்றும் பிறர்தர வாரா. நிச்சயம் யோசிக்க வேண்டும். எனது நீங்களும் கிடைப்பீர்கள் என்ற கவிதை தொகுப்பில் இருந்து நான் எழுதிய ஒரு வரிதான் எனக்கு நினைவுக்கு வருகிறது. நல்லதை செய்ய நேரம் காலம் பார்க்காதீர். நீங்கள் செய்ய தொடங்கியதிலிருந்து உங்களுக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. நிச்சயம் இது புகழுக்கு ஒரு அச்சாணி என்பேன். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று பாடிச் சென்றானே எம் பாரதி.
அவருடைய புகழுக்கு காரணம் என்ன? சிந்திப்போம். படைப்பு. கல்வி இல்லாத பெண்கள் களமிடம் போன்றவர்கள். அங்கே நல்ல புல் பூண்டுகள் முளைத்திடலாம், நல்ல புதல்வர்கள் முளைத்திட மாட்டாரே என்று சொன்னாரே பாரதிதாசன். அவருடைய புகழுக்கு காரணம் என்ன? சிந்திப்போம். அதுவும் படைப்பு. இந்துவே திரண்டு வா என்றோ, இஸ்லாமியனே பறந்து வா என்றோ, கிறிஸ்துவனை ஓடி வா என்றோ எழுப்பாதீர்கள் முழக்கம். மனிதனே இணைந்து வா என்று எழுப்புங்கள் முழக்கம். அவரவர் மதக்கொடிகள் அசைக்கட்டும் அழகாய், வெறி என்னும் நெருப்புக்கு விசிறியாய் அல்ல, களைத்தவர் வாழ்விற்கு கலங்கரை விளக்கமாய் என்று பாடிச் சென்றாரே கவிஞர் மு மேத்தா. அவருடைய புகழுக்கு காரணம் என்ன? அதுவும் படைப்பு. சரி, இது எல்லாம் எல்லாருடைய புகழுக்கு காரணம் எது என்ன என்று யோசித்து பார்க்கும் போது அவருடைய நற்செயலாக இருக்கலாம், அவருடைய படைப்புகளாக இருக்கலாம், அவர் விட்டு சென்ற எல்லா நன்மைகளுமே அவருடைய புகழுக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. புகழ் என்ற சொல் இருபத்தி நான்காவது அதிகாரத்தில் மட்டுமா வருகிறது என்று தேடி பார்த்தேன். அதிகாரம் தொண்ணூத்தி ஏழில் மானம் என்ற சொல்லுடன் தொடர்புடையதாக ஒரு குறள் வருகிறது. பாராட்டுவானும் இகழ்ச்சியின்மை பாராட்டுவானும் ஒருங்கே அமையும் என்பது அந்த கருத்து. புகழை இழந்தால் மானத்தையும் இழக்க நேரிடும் என்பதை குறிப்பதாக அமைந்திருக்கிறது அந்த கருத்து. அதே போல் பெருமை என்ற அதிகாரத்திலும் அந்த புகழை குறிக்கும் வகையில் ஒரு குறள் இருக்கிறது. பெருமை, பெருமிதமின்மை, சிறுமை, சிறுபான்மை அதற்கே என்பது, பெருமை என்பது அகங்காரம் இல்லாமல் இருப்பது என்றும், சிறுமை என்பது சிறுபான்மையாக இருப்பது என்றும் விளக்குகிறது அக்குறள். மேலும் இன்னும் தேடி பார்த்தேன். பெரியாரை பிழையாமை என்ற அதிகாரத்திலும் இந்த அதிகாரத்தில் பெரியோர்களை பின்பற்றுவதன் மூலம் எது கிடைக்கும் என்றால் நிச்சயம் நமக்கு புகழ் கிடைக்கும் என்று வள்ளுவர் வாக்கு நமக்கு எடுத்து இயம்புகிறது. அதே போல் மானம் என்ற அதிகாரத்தில் புகழ் என்ற தொடர்புடைய சொல் இன்னொரு குறளும் வருகிறது. மானங்கெடக்கின் கிழமையும் இல் என்பது மானம் கெட்டால் வாழ்வதும் வீண். அந்த மானம் கெடாமல் வாழ்ந்தால் என்ன கிடைக்கும் என்று பார்த்தால் நிச்சயம் நமக்கு புகழே கிடைக்கும். அதே போல் ஈகை, ஈகை ஈகை செய்தாலே நமக்கு என்ன கிடைக்கும்? அதாவது இந்த உலகத்துல என்ன செஞ்சா என்ன கிடைக்குங்கிற நிலைமைக்கு தான் இன்றைய வாழ்க்கை பயணிச்சு கொண்டிருக்கு. அப்போ நம்ம நல்லது செஞ்சா நல்லது கிடைக்கும், நல்லது மட்டும் கிடைக்கிறது இல்லை, நிச்சயம் நமக்கு புகழ் கிடைக்கிறது. அது அந்த நல் நல்லதை தன்மையை பொறுத்தது. அந்த புகழானது எப்படி மின்னலை போன்றும் கிடைக்கலாம், நீர் புகழாகவும் கிடைக்கலாம். அது எதனால்? உங்களுடைய செயல்பாட்டால். அந்த செயல் எப்படி இருக்கிறதோ அதற்கு தக்கவாறு உங்களுக்கு புகழ் கிடைக்கிறது. ஆம், வள்ளுவத்தின் இருபத்தி நான்காவது அதிகாரம் புகழ் அதிகாரத்தின் ஆறாவது குறள். செய்யும் செயல்களை அறிவாய், ஆற்றலாய், மனப்பூர்வமாய், மகிழ்வாய் செய்து முடித்தலே வாழ்வின் பெருநலம்.
நல்மனதின் பெருங்குணம். இது முடியாவிடின், இது முடியாவிடின் வாழ்வென்ன வாழ்வு, இருந்தால் என்ன இறந்தால் என்ன? வாழ்வென்ன வாழ்வு, இருந்தால் என்ன இறந்தால் என்ன? செயல்களின் விளைவால் புகழோங்க நின்று நடந்து வாழ்வதே சிறப்பு. இல்லாவிடின் அச்செயல்களை விட்டு, இல்லாவிடின் அச்செயல்களை விட்டு தள்ளி நிற்பதே சாலச் சிறப்பு. இல்லாவிடின் அச்செயல்களை விட்டு தள்ளி நிற்பதே சாலச் சிறப்பு. மக்களாய் பிறக்கின் புகழுக்கு ஏதுவாகிய குணத்தோடு பிறக்க அக்குணம் இல்லாதோர் மக்களாய் பிறத்தலின் விலங்காய் பிறத்தல் நன்று அப்படின்னு யார் சொல்றானா? வள்ளுவர் வாழ்க்கை பரிமேலழகர் சொல்றார். எனக்கு இந்த உரையை பார்த்தோம்னா ஒரு சந்தேகம் கூட இருந்தது. அது எப்படி பிறக்கும் போதே எப்படி புகழோடு பிறக்க முடியும்? பிறக்கும் போதே எப்படி புகழோடு பிறக்க முடியும்? யோசித்து பார்த்தேன். யோசித்து பார்த்துட்டு ஒருவேளை இருக்கலாம் போல அப்படின்னு மனசுக்குள்ள தோணுச்சு. என்ன காரணம்னா, தன் தாய் தந்தை புகழோடு இருந்தால் பிறக்கும் போது தானும் புகழோடு பிறக்கலாம் போலன்னு ஒரு மனசுல நினைச்சுக்கிட்டு அடுத்து நம்முடைய ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்களோட உரையை பார்த்தேன். அப்போதுதான் முழு மனதோடு அந்த உரையை ஏற்றுக்கொண்டு எந்த துறையில் ஈடுபட்டாலும் அதில் புகழுடன் விளங்க வேண்டும், இயலாதவர்கள் அந்த துறையில் ஈடுபடாமல் இருப்பதே நல்லது. அதை பார்த்தா நான் தள்ளி நின்னா நல்லதுங்கிற மாதிரி என்னுடைய பார்வையில சொன்னேன். ஐயாவுடைய உரையும் அப்படித்தான் இருந்தது. அம்மா சொல்லும் போது நான் கவனிச்சேன். தோன்றி புகழ் தோன்றுக அன்பிலார் தோன்றிடல் தோன்றாமை நன்று. இது மட்டும் போதுமா வாழ்வில்? இது மட்டும் போதுமா வாழ்வில்? புகழ் சேர்க்க வேண்டாமா இந்த வாழ்க்கைக்கு? புகழ் சேர்க்க வேண்டாமா இந்த வாழ்க்கைக்கு? கொடை என்ற ஒற்றை சொல், கொடை என்ற ஒற்றை சொல் இல்லை இல்லை, கொடை என்ற ஒற்றை செயல் மனித வாழ்க்கைக்கு பெருங்கொடை, மனித வாழ்க்கைக்கு பெருங்கொடை. கொடுப்பதும் கொடுப்பதும் கொடுத்தே மகிழ்வதும், கொடுப்பதும் கொடுப்பதும் கொடுத்தே மகிழ்வதும், அதனாலே புகழ் பிறப்பதும், அதனாலே புகழ் பிறப்பதும், வாழ்க்கை இனிப்பதும், வாழ்க்கை இனிப்பதும் சிறப்பதும் புகழுக்கே உரிய நீராக்கம், புகழுக்கே உரிய நீராக்கம். இதைத்தான் வள்ளுவர் சொல்கிறார். ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிருக்கு. இதுக்கு ஐயா கலைஞருடைய உரையை பார்த்தேன். கொடைத்தன்மையும் குன்றாத புகழும் தவிர வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்றாரு. நான் இந்த குரட்பாக்களின் உரையை பார்க்கும்போது ஐயா கலைஞர் அவருடைய உரையையும் நம்முடைய சாலமன் பாப்பையா ஐயா அவருடைய உரையும் தான் ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்த்திருந்தேன். அதே ஐயா சாலமன் பாப்பையா அவர்கள் சொல்றாரு பாருங்க, ஏழைகளுக்கு கொடுப்பது, அதனால் புகழ் வருக வாழ்வது. இப்புகழன்றி மனிதருக்கு பயன் வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. புகழ்ச்சிக்கும் பெருமைக்கும் வேறுபாடு உண்டு. புகழ்ச்சிக்கும் பெருமைக்கும் வேறுபாடு உண்டு. தற்புகழ்ச்சிக்கும் தற்பெருமைக்கும் ஒற்றுமை உண்டு. பிறர் நம்மை புகழ்ச்சியாய் பேசினால் பெருமையில் சிரிப்பதுண்டு. பிறர் நம்மை புகழ்ச்சியாய் பேசினால் பெருமையில் சிரிப்பதுண்டு. பிறர் நம்மை பிறர் நம்மை பெருமையாய் பேசினால் புகழ்ச்சியில் சிறகடிப்பதுண்டு. புகழ்ச்சியில் சிறகடிப்பதுண்டு. அதீதமான தற்புகழ்ச்சியும் அதீதமான தற்புகழ்ச்சியும் மேதாவித்தனமான தற்பெருமையும் சரித்திரமாய் தரித்திரமாய் உங்கள் சரித்திரத்தை வீழ்த்தும் தற்கொலைக்கு சமமே. அதீதமான தற்புகழ்ச்சியும் மேதாவித்தனமான தற்பெருமையும் தரித்திரமாய் உங்கள் சரித்திரத்தை வீழ்த்தும் தற்கொலைக்கு சமமே. வழியற்ற வாழ்க்கையில் புகழ் பூக்கள் வாசமாய் மலர்ந்தே தீரும். மகரந்த விதைகள் காற்றில் பறக்கும், புது உயிர்கள் பிறக்கும். வலி சுமந்த வாழ்க்கையில் வழி சுமந்த வாழ்க்கையில் இகழ்கள்ளிகள் துர்நாற்றமாய் படர்ந்தே தீரும். நாச விதைகள் பரவி பறக்கும், பல உயிர்கள் உயிர் துறக்கும். இதைத்தான் வள்ளுவர் சொல்கிறார். வசையொழிய வாழ்வாரே வாழ்வர், இசையொழிய வாழ்வாரே வாழாதவர் என்னும் குறட்பாவின் மூலம் நமக்கு விளக்குகிறார். தம் மீது பழியின்றி புகழோடு வாழ்பவரே உயிரோடு வாழ்பவர் என்கிறார். புகழின்றி பழியோடு வாழ்பவர் இருந்தும் இருந்தும் இல்லாதவரே என நமக்கு சுட்டுகிறார். வாழ்க்கை வெல்வதற்கு மட்டும் தான் என பலர் நினைத்துக் கொள்கிறார்கள். வாழ்க்கை வெல்வதற்கு மட்டும்தான் என பலர் நினைத்துக் கொள்கிறார்கள். வாழ்க்கை தோற்பதற்கு மட்டும்தான் என பலர் சலித்தும் கொள்கிறார்கள். வெல்வதற்கா வாழ்வதற்கா? வெல்வதற்கென நினைத்தவர்கள் எல்லாம் தோற்று போய் விடுகிறார்கள். வெல்வதற்கென நினைத்தவர்கள் எல்லாம் பலர் தோற்று போய் விடுகிறார்கள். வாழ்வதற்கென நினைப்பவர்கள் எல்லாம் வென்று விடுகிறார்கள், புகழ் பெற்றும் விடுகிறார்கள். ஆம், வாழ்வை வாழ்வதற்கும் கழிப்பதற்கும் இடையேதான் பலர் வென்று காட்டுகிறார்கள். வாழ்க்கை வாழணுமா கழிக்கணுமா ரெண்டுமே நம்ம கையில தான் இருக்கு. வசையிலா வன்பயன் குன்றும் இசையிலா யாக்கை ஒருத்தரிடம். புகழ் இல்லாத உடம்பை சுமந்த பூமி தன் வளம் மிக்க விளைச்சலில் எப்படி இருக்கும்னா அதுதான் சொல்றார் வள்ளுவர். செல்வத்தை பெற யாரும் தயங்குவதே இல்லை, அன்பை பெற யாரும் தயங்குவதே இல்லை, உள்ளத்தை பெற யாரும் தயங்குவதே இல்லை, மகிழ்வை பெற யாரும் தயங்குவதே இல்லை. பிறகேனோ உமக்கு பிறகு எஞ்சி மிஞ்சி நிற்கும் புகழை பெற என்ன தயக்கமோ? உமக்கு பிறகு எஞ்சி மிஞ்சி நிற்கும் புகழை பெற என்ன தயக்கமோ? இல்லையே உடனே பெறுங்கள் புகழ், இல்லையே பழி விழும் உம்மீது அது பெரும் சிக்கல். இல்லையே பழி விழும் உம்மீது பெரும் சிக்கல். வசையென்ப வையத்தார் கெல்லாம் இசை என்னும் எச்சம் பெறா பின் தமக்கு பின் எஞ்சி நிற்பதாகிய புகழை தமக்கு பின் எஞ்சி நிற்பதாகிய இருக்கும் புகழை பெறாவிட்டால் உலகத்தோர் எல்லோருக்கும் அத்தகைய வாழ்க்கையும் அத்தகைய புகழும் எப்படி ஆகும் என்று கேட்டால் பெரும் பழியாக ஆகும் என்கிறார் வள்ளுவர். நல்லது நினை, நல்லது செய், நல்லது நடக்கும். இது பெரியோர் வாக்கு. நல்லது, இது நல்லது, அது நல்லது. பிரித்து பார்க்கும் வாழ்க்கையில், பிடித்து பார்க்கும் வாழ்க்கையில் புகழ்பட வாழாமை என்பது துளியும் நல்லதில்லை. புகழ்பட வாழாமை வாழாமை என்பது துளியும் நல்லதில்லை. இந்த வாழ்க்கைக்கு இந்த வாழ்க்கைக்கு புகழ் பெருக வாழாமல் தன்னைத்தான் சோதனை காணாமல் தன்னைத்தான் சோதனை காணாமல் சுய பரிசோதனை காணாமல் தன்னை நொந்து கொள்ளாமல் தன்னை நொந்து கொள்ளாமல் தன்னை இகழும் பிறரை நொந்து கொள்வது ஏனோ, நொந்து கொள்வது ஏனோ. சிந்திப்போம் மக்களே. புகழ்பட வாழாதோர் தன்னோவா தம்மை இகழ்வாரை நோவது எவன்? இதற்கு கலைஞர் உரையை பார்த்தேன். தமக்கு பின் எஞ்சி நிற்பதாக இருக்கும் புகழை பெறாவிட்டால் உலகோர் எல்லாரும் அதை பழி என்று சொல்வார்கள் என்று சொல்லியாச்சு. இதுல என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த புகழை ஒரு புகழுக்கான காரணமான செயல்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வரோம். அந்த புகழ் நமக்கு கிடைக்கி நம்ம முக்தி அடைகிறோம். அதன் பிறகும் எஞ்சியிருக்கும் புகழை நம்ம பெறாத போது அது பழியாக மாறுது. இது ஒரு சூழல். அடுத்து அந்த புகழ் வருகின்ற செயல்களை எல்லோரும் பாராட்டிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல அந்த புகழை பெறாம இருந்து ஒருவேளை புகழுக்குரிய செயலே நம்ம செய்யாம இருந்தோம்னா அந்த பழி வருது இல்ல. அந்த பழி வரும்போது ஒருவர் நம்மை இகழ்ந்தால் அவரை நம்ம இகழக்கூடாதுன்னு சொல்றாரு வள்ளுவர். ஏற்கனவே சொல்லியாச்சு, தீதும் நன்றும் பிறர் பிறரவாரான்னு சொல்லியாச்சு. நம்ம என்ன செயல் செய்கிறோமோ அதற்கு காரணம் நாம் தான். என்ன செயல் செய்யலையோ அதற்கு காரணமும் நம்ம தான். புகழுக்குரிய செயல்கள் செய்யாத போது ஒரு இகழ்ச்சி ஏற்பட்டால் பிறரை நொந்து பேசக்கூடாதுன்னு சொல்றார் வள்ளுவர்.
புகழுக்குரிய உயர்தனி செயல்கள் செய்யும் மனங்களை மனனம் செய்து தினம் தினமும் கொண்டாடும் வானுலகம் தேவர்களை போற்றுதோ இல்லையோ, தேவர்களை போற்றுதோ இல்லையோ, நெடும்புகழ் ஈட்டிய நல்மணங்களை, நெடும்புகழ் ஈட்டிய நல்மணங்களை நிச்சயம் இதோ இருக்கிறார்களே, இங்கும் இருக்கிறார்களே, அந்த நெடும்புகழ் ஈட்டிய நல்மணங்களை போற்றியும் புகழ்ந்துமே வாழ்ந்து நிற்கும் அப்படின்னு சொல்றார் வள்ளுவர். நிலவரை நீர்ப்புகழ் ஆற்றின் புலவரை போற்றாது உத்தேல் உலகு என்ற குரட்பாவின் மூலம் நமக்கு சொல்கிறார். இதற்கு கலைஞர் உரை சொல்றது பாருங்க. இனிவரும் புதிய உலகம் கூட இன்றைய உலகில் தன்னலம் துறந்து புகழீட்டிய பெருமக்களை விடுத்து அறிவாற்றல் உடையவரை மட்டும் ஒற்றிக் கொண்டிராது அப்படிங்கிறார்கள். நெடும்புகழ் ஈட்டிய மக்கள் இங்கே இருக்கிறாங்க, அங்க அமர்ந்து இருக்கிறாங்க. ஆக்கம் என்றொன்று இருந்தால், ஆக்கம் என்றொன்று இருந்தால் அழிவு என்றொன்று நிச்சயம் இருக்குமே. ஆக்கமே நல்ல ஆக்கமாய் அமைந்திருந்தால், ஆக்கமே நல்ல ஆக்கமாய் அமைந்திருந்தால் தாக்கமே நிச்சயம் நடக்கும், தாக்கமே நிச்சயம் நடக்கும். புகழ் தாக்கமே நிச்சயம் விளைந்திடும். நல்லாக்க நல்லாக்கம் ஒரு முடிவு, நல்லாக்கம் ஒரு முடிவு, தீயாக்கம் ஒரு அழிவு. ஊக்கமாய் அது நிலைத்திடுமே, புகழழியா பெருஞ்சுடராய் ஒளிர்ந்திடுமே, அது பல திசை காட்டிடுமே. அழிவில்லை எம் புகழுக்கு, அழிவில்லை எம் புகழுக்கு நல்லாக்கமாய் அது இருந்ததென்றார். அழிவில் அழிவில்லை எம் புகழுக்கு நல்லாக்கமாய் அது இருந்ததென்றால். இதைத்தான் வள்ளுவர் சொல்கிறார். ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் ஒன்றாது நிற்ப நிற்பதொன்றில் ஒப்பற்றதாகவும் அழிவில்லாததாகவும் இந்த உலகத்தில் நிலைத்திருப்பது எது என்று கேட்டால் செல்வமா? இல்ல. வேற என்ன? நம்முடைய உடலா, உயிரா? எதுவுமே இல்லை. நிச்சயம் புகழை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஒப்பற்றதாகவும் அழிவில்லாததாகவும் இந்த உலகத்தில் நிலைத்திருப்பது புகழை தவிர வேறொன்றும் இல்லை. ஏதுமில்லாமல் தவிக்கும் எளிய மக்களுக்கு உதவி செய்து அதன் வழி அடையும் நன்மையும் புகழுமே மனித வாழ்க்கையில் உயிர்கள் பெறும் ஆகச் சிறந்த ஊதியம். பொருளை சேர்ப்பது மட்டுமா வாழ்க்கை? நல் மனங்களை ஈட்டுவதும் வாழ்க்கைதானே. தன் பிறப்பின் நோக்கம் யாதென உணர்ந்து வாழ்தலும் அக்காரியத்தில் சிறந்து நிற்றலும் செயல்படுதலும் மக்கள் தாம் தம் செயல்களை அறவழியே செய்வதும் நம் மானுட பிறப்பை பெருமை கொள்ளச் செய்கிறது. இவ்வுலகம் மானுட பிறப்பை அங்கீகரிக்கிறது, மற்றவையெல்லாம் மானுட பிறப்பை தள்ளியே வைக்கிறது. தற்புகழ்ச்சியால் நம்மை நாமே பேசிக்கொண்டு வாழ்வது மட்டுமே அல்ல வாழ்க்கை. உலக புகழ்ச்சியால், நல்லுள்ள புகழ்ச்சியால், திறம்பட நம் செயல்களால் நம் படைப்பின் பெருமையை உலகமறிய உள்ளமறிய நடப்பதும் வாழ்வதுமே நம் வாழ்க்கைக்கான நம் வாழ்க்கைக்கான பெரும்புகழ். பாராட்டும் பெருமையும் தேடி தேடி பெறுவோர் நல்மக்கள் ஆகார். மாறாக பாராட்டும் பெருமையும் ஒவ்வொருவரையும் தேடி தேடி வருகிறதென்றால் அவர்களே நல்மக்கள். புகழ்பட வாழ்வது என்பது வேறு, புகழுக்காக வாழ்வது என்பது வேறு. புகழ்பட வாழ முயற்சிப்போம். வாழ்வினை மெய்ப்பொருள் காணும் நுண்ணறிவால் கண்டு அறமெனும் நற்பண்புகள் சூழ சுய பரிசோதனைகள் செய்து வாழ்ந்தாலே இந்த உலகத்தின் விமர்சனங்களும் இந்த மனிதர்களின் வஞ்ச புகழ்ச்சியும் நம்மை ஒன்றும் செய்ய போவதில்லை. எனது ஒரு துளி அறம் நூலில் கூட ஒரு கதையில் ஒரு வாசகம் சொல்லி இருப்பேன். பிறரை புகழ தயங்காதீர், பிறரை புகழ தயங்காதீர், பிறரை இகழ தயங்கி நிற்பீர். புகழ வேண்டியவர்களை புகழ மறுப்பதும் புகழ வேண்டாதவர்களை புகழ்ந்து நிற்பதும் புகழ்ச்சிக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதீத புகழ்ச்சி, அத்துமீறிய பெருமை, துதிபாடும் கூட்டங்கள், சிங்கி ஆட்டங்கள், இதுவும் புகழ்ச்சிக்கு பிடிக்கவே பிடிக்காது. நற்செயல்கள், நல் விளைவுகள், பொது மனசு, பொருள்பட வாழல், இது புகழ்ச்சிக்கு மிகவும் பிடிக்கும். புகழ்ச்சியே இதை பிடிக்கும். இது புகழ்ச்சிக்கு பிடிக்கும். புகழ்ச்சியே இதை பிடிக்கும். இப்போது சொல்லுங்கள் நண்பர்களே, அன்பர்களே, தோன்றிவிட்டோம் இந்த உலகில், தோன்றிவிட்டோம் இந்த உலகில். புகழ்பட வாழணுமா வேண்டாமா? இரண்டும் நம் கையில் தான். நல்லதை செய்ய நேரம் பார்க்காதீர்கள். நீங்கள் செய்ய தொடங்கியதிலிருந்து உங்களுக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. புகழ்பட வாழ்வோம் என கூறி நன்றி கூறி விடைபெற்றுச் செல்கிறேன். நன்றி, வணக்கம்.